அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 954. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். நற்குடியில் பிறந்தவர்கள் பல கோடி பொருளைப் பெறுவதாக இருந்தாலும் தம் குடிப்பெருமை குறைவதற்கு காரணமானதை செய்ய மாட்டார்கள். நற்குடியில் பிறந்தவர்கள் பல கோடி பொருளைப் பெறுவதாக இருந்தாலும் தம் குடிப்பெருமை குறைவதற்கு காரணமானதை செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.